Hi friends, welcome to RaYaRa's cooking vlog. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வஞ்சரம் மீன் புட்டு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு பெரிய லார்ஜ் சைஸ் வஞ்சரம் மீன் வந்து ஸ்டீம் பண்ண போகிறேன். இது நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடி கீழே கனமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட் மாதிரி வச்சுட்டு இது மேலே மூடி வச்சிடணும். ஸோ மீனை வந்து நம்ம வேக்காடு வச்சாதான் நம்ம வந்து புட்டு பண்ண முடியும். ஸோ நான் அதை வந்து மூடி வச்சிடுறேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் செப்பரேட்டாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இந்த மசாலாஸ்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் மீன் பொரிக்க போகிறேன். ஸோ அதுக்கான மீன் வஞ்சரம் மீன் தான் நான் இன்னொரு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மீன் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் செப்பரேட் பண்ணி ஒன்று ஃப்ரைக்கும் ஒன்று வந்து புட்டு பண்ணுறதுக்கும் வச்சுருக்கேன். இது வந்து ஜீரகத்தூள், இது கரம் மசாலா, உப்பு, இது காஷ்மீரி மிளகாத்தூள், இது மஞ்சத்தூள், இது ரெட் சில்லி பவுடர். இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி மீனை போட்டு ஊற வைக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம பண்ண மசாலாஸ் எல்லாம் நான் ஒன்று சேர இது பண்ணிட்டேன், மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அந்த மீனில் நல்லா அப்ளை பண்ண வேண்டியதான். இதில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த மிளகாத்தூளே போதும், சூப்பராக இருக்கும். இது எல்லாரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம். இந்த மாதிரி அயன் பேனில் நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இப்போ வந்து வச்சதை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம உதுத்து விட்டால் தான் நம்ம வஞ்சரம் புட்டு பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கணும், கையால் இப்படி உதுத்து விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் இதில் வந்து வெங்காயம் முதல்ல ஆட் பண்ணிடுறேன். ஒரு பத்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கி விடணும், அப்பதான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தக்காளி ஆட் பண்ணக்கூடாது. வஞ்சரம் மீன் ஆட் பண்ணிக்கிறேன். முள்ளுலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தூள் ஆட் பண்ணுறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் லைட்டாக தான் ஆட் பண்ணணும். ரெட் சில்லி பவுடர் காரத்துக்காக ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், பெப்பரும் ஒரு டீஸ்பூன் சின்ன ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் தேவைக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை லைட்டாக ஒன்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை லைட்டாக ஒன்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. என்ன பிரச்சனைனா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், அதை உடச்சி ஊற்ற போகிறேன்.
டூ செகண்ட் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம கீழே ஒட்டாம அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம எக் பொடி மாசு எப்படி பண்ணுவோம், கீழே ஒட்டாம நம்ம அந்த எக்கெல்லாம் நல்லா உதிரியா ஆகுற வரைக்கும் பண்ணிட்டே இருப்போம் இல்லையா, அது மாதிரி நம்ம இது பண்ணணும். பாருங்க எப்படி இந்த ஸ்டேஜ்ல இருக்கணும் மீன் புட்டு பண்ணா, உதிரி உதிரியா இருக்கணும். இப்போ நான் வந்து சாப் பண்ணி வச்சிருக்கேன் கோரியண்டர் ஆட் பண்றேன். மீன் பொரிக்க போறோம். ஸோ நம்ம அப்படியே மேக்னேட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மீன் தான் நம்ம இப்போ பொரிக்க போறோம். நிறைய ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே அப்படியே அதோட மசாலா நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து சிம்ல வச்சே நம்ம பொரிச்சிடலாம். நம்ம வந்து இதை சிம்ல வச்சே பொரிச்சிக்கலாம். இவ்வளோ நல்லா கோல்டனாக வெந்துருச்சுன்னு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கோல்டனாக ஆகணும். கீழே நான் திருப்பிட்டு திரும்பியும் திருப்பி போடுவேன். எண்ணெய் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிக்கும் கண்டிப்பாக. ஃபைனல் அவுட்புட் இதுதான். மீன் பிளேட்ல எடுத்து வைக்கும்போது லைட்டாக உடஞ்சிருச்சு. ஸோ இதை எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். வஞ்சரம் மீன் புட்டு எவ்வளோ சூப்பராக உதிரியாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா. இதை எல்லாரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு பின் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம RaYaRa Vlog follow பண்ணுங்க. Tata, bye friends.